இந்த ஒரு படம் ஒரு மோஸ்ட் அண்டர் ரேட்டட் ஒரு உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் இந்த ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக சொன்னா இது எல்லாருமே பார்க்க வேண்டிய படம். இது ஒரு கதை என்னன்னா, இந்த கருப்பின மக்களுக்கு இந்த வெள்ளை இன மக்களுக்கு என்னதான் பிரச்சனை, இதனால இவங்கெல்லாம் வெறுக்கிறாங்க அப்படின்னு தாங்க இந்த ஒரு படத்தோட ஒரு கதை அம்சமாவே இருக்கு. ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு காலகட்டத்தில் நடக்கிற கதையை தான் இந்த ஒரு படத்துல போட்டு வச்சிருக்காங்க. எப்படின்னா, இதுல ஹீரோவா நம்ம நம்ம சிவெட்டல் அவர் தான் இந்த ஒரு படத்தோட ஒரு ஒன் ஆஃப் the best ஹீரோனா. இந்த ஒரு படத்துல இவரை தவிர வேற ஆளு போ போட்டிருந்தா எப்படி நடிச்சிருப்பாங்கன்னு தெரியல. ஆனா இந்த ஒரு இந்த ஒரு ஆக்டர் நம்ம சிவெட்டல் தக்காளி தாறுமாறான நடிப்பை கொடுத்துருக்காப்புல. பக்கத்துல நல்லா ஒரு சந்தோஷமா ஒரு பக்கத்துல ஒரு ஃபேமிலியோட ஒரு பக்கத்துல வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது வாஷிங்டன்ல ஒரு இடத்துல வந்து நல்லா ஒரு ஃபேமிலியோட நல்ல ஒரு பெரிய பணக்கார குடும்பத்துல நம்ம ஹீரோ ஒரு பக்கத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காப்புல. ஹீரோ வந்து நம்ம வயலனு இந்த பியானோ எல்லாம் வாசிக்க திறமையான ஒரு ஃபேமஸான ஒரு ஆளா இருப்பாப்புல. இதே நம்ம ஹீரோ ஒரு பக்கத்துல லைஃப்ல குழந்தை குட்டிட்டு ஒரு பக்கத்துல நல்லா போயிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு பேர் வரானுங்க. இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் ஒன்று வச்சிருக்கான். அந்த ஈவெண்ட்ல வந்து நீங்க வந்து க- கலந்துக்கிட்டு அந்த கொஞ்சம் வருமானம் வரும், அந்த அவங்களுக்கு ப்ராஃபிட் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஒரு பக்கத்துல வந்து கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போகும்போதே நம்ம ஹீரோ கிட்டத்தட்ட அந்த ரெண்டு பேரும் ஏமாத்திரானுங்க. ஏமாத்துறது எப்படி ஏமாத்துறான்னா, நம்ம ஹீரோவை வேற ஒருத்தனுக்கு வித்துட்டு போயிடுவாங்க. அது யார், வெள்ளைக்காரர்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அவங்கள்ட்ட வந்து நம்ம ஹீரோவை வந்து வித்துட்டு போயிடறானுங்க. அதுக்கப்புறம் ஹீரோவை வந்து நான் இப்- நான் இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ரொம்ப பாடுபடுறாப்புல. ஆனால் அதெல்லாம் கேட்காம வெள்ளைக்காரர்கள் போட்டு எல்லாமே நம்ம ஹீரோ பக்கத்தில் போட்டு அடி அடின்னு அடிச்சு, நீ எப்படி சொல்றது, நீ நீக்கிறோ, நீ இந்த மாதிரிலாம் நீ கருப்பின மக்கள் எனக்கு அடிமையாக தான் நீ வேலை பார்க்கணும், என் காலு கீழே தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து அடிமையா வ- வ- வழி நடத்துறாங்க. வழி நடத்தும் போது நம்ம ஹீரோ எல்லாமே எதுவுமே சொல்ல முடியாமல் ஒரு குடும்பத்து நினப்புலேயே இருக்கிற மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்க. அதை பார்க்கும்போது நம்ம ஹீரோ வந்து கடைசியில் பார்த்தா ஒவ்வொரு ஒவ்வொரு ஆள்கிட்டயா மாறி மாறி போகிறாப்புல. ஒரு இடத்துல உருப்படியாக இருக்க மாட்டாப்புல. ஒரு பெரிய பெரிய முதலாளிலாம் வருவாங்க. முதலாளிலாம் வந்து கருப்பு நிற மக்களுக்கெல்லாம் காசை கொடுத்துட்டு நம்ம தோட்டத்தில் வேலை பார்க்குற மாதிரி அங்கே உள்ள பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து நம்ம ஹீரோ வந்து அடிமைத்தனமாக கூட்டிகிட்டு போயிடுவாங்க. கூட்டிகிட்டு போகும்போது நம்ம பெனாட்டிகெட் அவர் தான் அந்த ஒரு படத்தோட வெள்ளைக்கார துற மாதிரி ஹீரோ ஒரு படத்தில் வந்து நீ அடிமைத்தனமான நீ அவ்வளோதான் எனக்கு வேணாம், எனக்கு இல்லை எனக்கு இந்த தோட்டத்தில் பண்ணுற ஹெல்ப் ஃபுல்லாக நீ பார்த்து நீட்டாக பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. நம்ம பெனாட்டிகெட் அவர்கிட்ட வந்து வேலை சொந்தக்கார பயல்கள் எல்லாம் சேர்ந்து நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் அடிமைத்தனமாக அடிமைத்தனமாக போட்டு அடிக்கிறது வைக்கிறது. அதுக்கப்புறம் ஹீரோவே ஒரு பக்கத்தில் வந்து அந்த எப்படி சொல்லி வெள்ளைக்கார துறையெல்லாம் போட்டு அடிச்சிருவாப்புல. அடிச்சது அப்புறம் திடீர்னு பார்த்தா வேற வேற ஒருத்தர்ட்ட வந்து ம- கை மாற்றி விடு கை மாத்துறது. அந்த ஒரு கை மாற்றி கை மாற்றி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட கை மாத்துறாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய ஒரு மெயினான ஒரு வில்லன்ட்ட போய் விட்டுறாங்க. மைக்கேல் ஃபாஸ்பெண்டர் அவர் தான் இந்த ஒரு படத்தோட ஒன் ஆஃப் the best வில்லனா அதில் வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருப்பாப்புல. தக்காளி தாறுமாறான கொடுமைலாம் படுத்தாப்புல guys. அதை பார்க்கும்போது இவனை மனுஷனை இவனா எப்படா எல்லாம் கொல்லுவாங்க அப்படின்னு தான் நமக்கே தோணுச்சு. ஏன்னா ஒரு ஆள் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட கருப்பின மக்கள்லாம் போட்டு கொடுமைப்படுத்தாப்புல. அதை பார்க்கும்போது நமக்கே ரொம்ப மனசு மன உளைச்சலாக இருக்குது. அந்த சீன்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஒரு பக்கத்தில் என்னடா இப்படிலாம் நடந்திருக்கா அப்படியே நமக்கே தோணுச்சு. மித்தபடி நம்ம ஹீரோ வந்து அந்த அடிமைத்தனத்துலேருந்து மீண்டு வந்தாரா இல்லையா, நம்ம ஹீரோ வந்து யாராச்சும் காப்பாத்துனாங்களா இல்லை, இதாங்க இந்த ஒரு படத்தோட கதையாக இருந்துச்சு. ஒரு கதையை நம்ம டக்குன்னு பார்த்துட்டு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அந்த காலகட்டத்திலே இப்படிலாம் ஒரு சம்பவம் நடந்திருக்கா, இதெல்லாம் உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் அந்த ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. தக்காளி கருப்பின மக்கள்லாம் எனக்கு அடிமை, காலு கீழே தான் நீங்கள் எல்லாமே அப்படின்னு சொல்லிவிட்டு எப்படி சொல்ற, ஒரு ஆளாவே மதிக்க மாட்டாங்க. ஒரு நாய் கூட இருக்கிற மதிப்பு அந்த கருப்பின மக்களுக்கும் அந்த மதிப்பே கிடையாது. ஒரு நாய் மாதிரி வழி நடத்துவானுங்க. நான் நாயை விட ரொம்ப மோசமாக வழி நடத்துவானுங்க. அதை பார்க்கும்போது நம்ம நம்ம மைக்கேல் ஃபாஸ்பெண்டர் அவரோட கேரக்டர் தக்காளி தாறுமாறான ஒரு கேரக்டராக இருக்குங்க. அவர் ஆக்டிங் பார்க்கறதுக்கு நமக்கு ரொம்ப என்ன மனுஷன் இப்படி குடும்பத்தானே பண்றாப்புலையே அப்படியே நமக்கே தோணுச்சு. மித்தபடி அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாமே பார்க்கறதுக்கு வேற லெவலில் சூப்பராக ஒரு வில்லத்தனமான ஒரு வெள்ளைக்காரத்தோட மாதிரி வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காப்புல நம்ம மைக்கேல் ஃபாஸ்பெண்டர். அவர் கண்டிப்பாக அந்த படத்தோட ஏன்னா கண்டிப்பாக அவருக்கு வாழ்த்து தெரியணும். ஏன்னா ஒன் ஆஃப் the best ஹீரோனா நம்ம நம்ம சீவேட்டல் வாழ்ந்திருக்காப்புல. ஒரு என்னப்பா இப்படி நடிச்சிருக்கா அப்படின்னு நமக்கு தோணுச்சு. ஏன்னா நீங்க படத்தை பாருங்க, ஏன்னா கண்டிப்பா சொல்றேன், அவர் நடிப்பு தக்காளி தாறுமாறான ஒரு நடிப்பா இருந்துச்சு. படத்துக்காண்டி ஏகப்பட்ட உழைப்பு போட்டிருக்காப்புல அப்படின்னு நமக்கு இந்த ஒரு படத்தை பார்க்கும்போது நமக்கு தெரியும். என்னன்னா படத்துல கிட்டத்தட்ட ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு சீன் ஒன்று இருக்குங்க. ஸோ ஒரு சிங்கிள் ஷாட் சீன். ஹீரோ வந்து வெள்ளைக்காரனை போட்டு அடிச்சிட்டாப்புல. அடிச்சது அப்புறம் இவன் இவ கருப்பின மக்களே நீ அடிச்சிட்டானே அப்படின்னு சொல்லிவிட்டு அவன் ஆளை கூட்டிட்டு வந்து நம்ம ஹீரோ ஒரு தூக்குல போட்டுறாப்புல. தூக்குல போட்டதை நம்ம ஹீரோ வந்து ஒரு பக்கத்துல வந்து தூக்குலையே பாதி கால் பெருவிரல் ஒன்று இருக்கு, அதை வச்சு த தரையில அந்த ஒரு காலை வச்சுக்கிட்டு அவர் நிக்கிற சீன் ஒன்று இருக்குங்க. கண்டிப்பா சொல்றேன், அதெல்லாம் சரியான மைண்ட் ப்ளோவிங்கா இருந்துச்சு. எதுவுமே சொல்ல முடியாது கைஸ். அந்த ஒரு சீனை நீங்க கண்டிப்பா நீங்க பாருங்க. ஏன்னா நான் அதுல அது சொல்றேன், இதுல ஏகப்பட்ட டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பானுங்க. யாருமே ஒரு இதுவுமே பண்ண முடியாது. வெள்ளைக்காரன் எப்படி சொல்றான், அங்கே உள்ள அங்கே உள்ள பெரிய ஆளுகளும் நின்று வேடிக்கை பார்ப்பானுங்க. அவனுக்கு கருப்பின மக்களும் ஒரு பக்கத்துல இருந்து வேடிக்கை பார்ப்பானுங்க. யாருமே எதுவுமே பண்ணாம நம்ம ஹீரோ மட்டும் அந்த தூங்க தூக்குல தொங்குற சீன் இருக்கு. நமக்கே கண்ணீர் தண்ணி வந்துடும். அப்படி ஒரு சீனா இருக்கு. அந்த சீனை பார்க்கும்போது எப்படி அந்த சீன்ல எடுத்து அப்படியே நமக்கே தோணுச்சு. நம்ம சீவேட்டல் அவர் ஆக்டிங் கண்டிப்பா சொல்றேன், வேற லெவலில் வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காப்புல. அது கிட்டத்தட்ட ஏகப்பட்ட சீன்லாம் இருக்கு. ஏகப்பட்ட சீன்ல கண்ணீர் தண்ணி கண்டிப்பா வர வர வரவழைக்கக்கூடிய அளவுக்கு அவர் வேற லெவலில் நம்ம நடிப்பு ஒரு நடிப்பு நடிச்சிருக்காப்புல. கண்டிப்பா தாறுமாறான ஒரு நடிப்பா இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த ஒரு படத்தோட மெயினான ஒரு ஹீரோ நம்ம பேரட் பீட் அவர் தான் இந்த ஒரு படத்தோட ஒரு லாஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் சீன்ல வருவாப்புல தக்காளி. அவர் தான் இந்த ஒரு நம்ம ஹீரோவுக்கு ஒரு பக்கத்துல கடவுளா தெரிஞ்சு கடைசியில் ஹெல்ப் பண்ற மாதிரி ஹெல்ப் பண்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதுல இருந்து அவ ஆக்டிங்ல இருந்து எல்லாமே பாக்குறதுக்கு சூப்பரா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம இதில் நடித்த நம்ம லூபிட்டா, அவர் நம்ம லூபிட்டா ஹீரோயினி, அவர் அந்த ஒரு படத்தோட ஹீரோயின் நடிச்சிருப்பாங்க. லூபிட்டா வந்து நம்ம அந்த வெள்ளைக்காரனுக்கு அடி அந்த வெள்ளைக்கார துறைக்கு ஒரு பக்கத்தில் அடிமையாக இருக்கிற மாதிரி அவங்க என்னென்ன கஷ்டப்படுறாங்கன்னா அழகாக சூப்பராக வேற லெவலில் காமிச்சிருக்காங்க. அதை பார்க்க செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. பெண்டிகாட் நம்ம அதான் டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாமே பார்க்குறதுக்கும் அவரும் ஒரு கேரக்டர் நல்ல கேரக்டராக இருந்துச்சு. தலைமை இவனாச்சும் நம்ம சீக்கிரமே நம்ம ஹீரோ வந்து ஒரு பக்கத்தில் விடுதலை பண்ணிடலான்னு பார்த்தா நம்ம பெண்டிகாட் வந்து ஒரு பக்கத்தில் வந்து அவர் வந்து வேற ஆளுக்கு ஒரு பக்கத்தில் வந்து வேற எப்படி சொல்கிற கொடுமையான ஒரு ஆளுக்கு நம்ம நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் கைமாற்றி விட்டுக்கிட்டே இருப்பானுங்க. அதை பார்க்கும்போது நமக்கு அந்த காலகட்டத்தில் இப்படி வெளி கருப்பின மக்கள் இப்படிலாம் கொடுமைப்பட கொடுமை நடந்திருக்கு அப்படின்னு கைஸ் நமக்கே தோணுச்சு. இந்த ஒரு படம் தான் ஒரு ஒன் ஆஃப் the best படம் கைஸ். கண்டிப்பாக தெரியல அந்த அந்த படத்தை நீ பார்க்கும்போது இந்த கருப்பின மக்களுக்கு இந்த வெள்ளை வெள்ளைக்காரங்களுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அழகாக நீட்டாக காமிச்சிருப்பானுங்க. எதனால வெறுக்கிறானுங்க, அவங்களுக்கு கலர் மட்டும் தானே மாற்றம், நீ வெள்ளை நான் கருப்பு, இதில் இதில் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஏகப்பட்ட கருத்துலாம் வைப்பானுங்க. அந்த கருத்துலாம் பார்க்கும்போது நமக்கே எல்லாமே பார்க்கறதுக்கு ரசிக்கும்படியாக இருந்துச்சு. Twelve years a slave அப்படின்னு ஒரு படம் ஒன்று கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த ஒரு படத்தை மிஸ் பண்ணாதீங்க கைஸ். ஆனால் இந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு ஒன்று தெரிஞ்சிச்சு கைஸ், அந்த காலகட்டத்தில் இப்படிலாம் சட்டம்லாம் இருந்திருக்கு, கருப்பின மக்கள்லாம் அடிமையாக வச்சுக்கலாம், அடிமையாக தான் இருக்கணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஏகப்பட்ட சட்டங்கள்லாம் இருந்திருக்கு. இந்த படத்தை பார்க்கும்போது இப்படிலாம் ஒரு சட்டமும் இருந்திருக்குன்னு நமக்கு தெரியும். மித்தபடி இந்த ஒரு படம் தமிழ் டப்பிங்லேருந்து எல்லாமே பார்க்குறதுக்கு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த ஒரு படம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு eighteen plus content. Eighteen plus கண்டென்ட்னா ரொம்ப கொடுமையாக ரொம்ப எப்படி சொல்றது எல்லாமே ரியலாகவே காமிச்சிருப்பாங்க. அதனால் இந்த ஒரு படம் குழந்தைகள்லாம் தவிர்த்துக்கிட்டு கண்டிப்பாக ஃபேமிலியோடு பார்க்க முடியாது. இந்த கருப்பின மக்கள் அவ அவ படுற கஷ்டத்தை இந்த ஒரு படத்தை நீட்டாக அழகாக காமிச்சிருக்காங்க. உண்மை கதை அடிப்படையாக அந்த ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. கண்டிப்பாக அந்த ஒரு படத்தை மிஸ் பண்ணாதீங்க கைஸ்.